எங்களோட வரி பணத்தை கொழுத்து கொள்ளையடிச்சு திங்கிறீங்களே, நீங்கள் அதை திங்கிறது அது சோறு கிடையாது. இன்னைக்கு குடிக்கிறவங்க ஃபுல்லாக சைடிஷ் வாங்கி குடிக்கிறது கிடையாது. ஸ்டாலின் போட்டோ அந்த பக்கம் வச்சுட்டு திட்டிக்கிட்டே குடிக்கிறான். இதெல்லாம் ஒரு சரக்காடா, இதுக்கு நான் 150 ரூபா 180 ரூபா கொடுத்து வாங்கி குடிக்கணுமா? வழக்கமாக எங்கள் dmk டிஎன்ஏல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, சினிமா துறைகள் பிரபலங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு அவங்களே பாராட்டு விழா நடத்திக்குவாங்க.
சொன்னதையும் செய்யறாரு, சொல்லாதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் சொன்னதுல 10% தான் இருக்கு, சொல்லாததான் எக்கச்சக்கம் போட்டு செஞ்சிருக்காரு.
இப்போ சினிமா துறை எந்த அளவுக்கு திமுகவால் பாதிக்கப்பட்டிருந்துன்றது அந்த மேடையிலே உடஞ்சிருச்சு. இவங்களை எதிர்த்து யாரும் வரக்கூடாது, இவங்க கூட சேர்ந்துக்கணும். ஆனால் இவங்க கூட சேர்றவங்களாம் நாசமாயிடுவாங்க. தமிழில் படம் எடுக்கிறீங்க, ஏன் டப் பண்ணி ஹிந்தியில் விடுறீங்க, தமிழில் மட்டுமே வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னா, தமிழில் என் பசங்க படிக்கணுமா இல்லை ஹிந்தி இங்கே போட்டு என் தமிழை நான் அழிக்கணுமா அப்படின்றது இந்த மாநில கட்சிகளும் இந்த மாநில உணர்வு உள்ளவர்களும் மொழி உணர்வு உள்ளவர்களும் முடிவு பண்ணிக்குவோம். இந்த மொழி பிரச்சனை அப்படின்றதுல வந்து pawan kalyan வந்து நம்மளுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இங்கே இல்லை.
తమిళనాడులో తమిళ్ హిందీ రాకూడదు, హిందీ రాకూడదు అంటుంటే నాకు అనిపించింది మనసులో ఒకటే, డబ్బులేమో హిందీ నుంచి కావాలి, ఉత్తరప్రదేశ్ నుంచి డబ్బులు కావాలి.
50% அரசுக்கு வருமானம் வர வேண்டிய வருமானம் வெளியே எங்கேயோ லீக் ஆகுதுன்னு 2022 PTR சொன்னார். இவங்க ஆளுங்க யாரோ பிளான் பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணி எடுத்துட்டு முதல்ல கையெடுத்து வாங்கிட்டாங்க. அவரும் எதை என்ன இதுன்னு படிச்சு பார்க்க மாட்டாரு, இதுக்கு ஏன் இதுக்கு தேவைன்றதை கேள்வியும் கேட்க மாட்டாரு. இதுவே கலைஞராக இருந்ததுன்னா காது மேலே அடிச்சிருப்பாரு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
pawan kalyan அவர்கள் சமீபத்தில் மேடையில் வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி வடிவேலு அவர்களை வந்து நம்ம திமுக மேடையில் வந்து பார்த்தோம். அது ஒன்றும் புதுசு கிடையாது. 2011 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலே நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விஜயை பற்றி பேசுறதுக்கு திமுகவிலேருந்து ஒரு நடிகன் வந்து தேவைப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் தான் வடிவேலு இறக்கி வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து நம்ம விஷயங்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி விஜயை பற்றி பேசுறதுக்காக பாஜகவிலிருந்து களமிறக்கப்பட்ட ஒரு நபர் தான் பவன் கல்யாணா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி ஃபர்ஸ்ட் பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல் விஷயம், vijay அண்ணாவை எதிர்த்து சினிமா துறையிலேருந்து இவங்க ஆளை இறக்கி பேசணும் அப்படின்னா ஒட்டுமொத்த சினிமா துறையும் எதிர்த்து நிற்க வச்சு பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது திமுக பேசணும் அப்படின்னா.
அவங்கெல்லாம் பேசுவாங்களா இறக்குனா?
ஆனால் எல்லாரும் பேசுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கே வருது இல்லையா? யார் வருவாங்களோ அவங்கள கூப்பிட்டு நிற்க வச்சு பேசுவாங்க. அது எந்த மேடை வந்து வடிவேல் பேசினது? முதல்வர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து.
பிறந்த
வழக்கமாக எங்கள் dmk டிஎன்ஏல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, சினிமா துறைகள் பிரபலங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு அவங்களே பாராட்டு விழா நடத்திக்குவாங்க. இதெல்லாம் அரசு செலவுலேயே நடக்கும். எப்போன்னா இவங்க ஆட்சியில் இருக்கும்போது. கலைஞர் இதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பார். ஒரு வருஷத்தில் 3 விழா 2 விழா நடக்கும். அந்த மாதிரி ஒரு விழாவில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அஜித் அவர்கள் மேடையிலேயே கலைஞர் முதல்வராக இருக்கும்போது வச்சுக்கிட்டு அஜித் அவர்கள் கேட்டார், எங்களை வந்து எங்களை தொழில் பண்ண விடுங்க, சும்மா சும்மா அவங்க ஆளுங்க எங்களை வந்து இந்த விழா இருக்குது வாங்க அந்த விழா இருக்குது வாங்கன்னா எங்களை நம்பி பணம் போட்டு ப்ரொடியூசர்னு ஒருத்தன் இங்கே வந்து கால் ஷீட்டை வாங்கி பணம் எடுக்கிறான்.
நாங்கள் எங்கேயாவது ஃபாரின்ல இருப்போம், இதுக்காக நான் அங்கேருந்து அந்த ஷூட்டிங்கை கட் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் ஃப்ளைட்டை போட்டு வரணும், அதுக்கும் அவங்க தான் செலவு பண்ண போகிறாங்க. இங்கே வந்து நான் இந்த கலந்துக்கிட்டு உங்களை புகழ்ந்து பேசி எங்களுக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. மக்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா நீங்கள் நல்லது நடக்க போகுது. உங்களை நான் புகழ்ந்து பேசுறதுக்காக எங்களை அலக்கடிக்காதீங்கன்னாரு. மேடையிலே பேசினாரா? அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கைத்தட்டினாரா? அப்போ சினிமா துறை எந்த அளவுக்கு திமுகவால் பாதிக்கப்பட்டதுன்றது அந்த மேடையிலே உடஞ்சிருச்சு. அதற்கு அப்புறமும் நிறைய விழாக்கள் நடக்கும், இப்போ வரைக்கும் நடக்குது.
இப்போ பவன் பேசுனது
இப்போ வரேன். இப்போ வடிவேலு பேசினார் இல்லையா, வடிவேலு அவர்கள் முன்னாடியே இதே மாதிரி ஒரு விஷயம் செஞ்சார். விஜயகாந்த் அவர்கள் எதிர்த்து வடிவேலு அவர்கள் கலா இருக்குவாங்க. இன்னைக்கு திமுகவில் பிரதானமாக என்ன சொல்லுவாங்க, நடிகர்கள்லாம் நாடால ஆசைப்படலாமா அப்படின்னா, நடிகர்களை வச்சு பிரச்சாரம் பண்ணி இந்த மாதிரி மேடைகளை ஏற்றி பேச வச்சு ஆட்சிக்கு வர்றது மட்டும் இவங்க மட்டும் ஆட்சி பண்ணலாமா? இது ஏற்புடையதா? இதே தான் வந்து திமுக தொடர்ந்து பண்ணும். இவங்களை எதிர்த்து யாரும் வரக்கூடாது, இவங்க கூட சேர்ந்துக்கணும். ஆனால் இவங்க கூட சேர்றவங்களாம் நாசமாயிடுவாங்க. விஜயகாந்த் எதிர்த்து பேசின வடிவேலு அவர்கள் இன்னைக்கு எங்கே இருக்காரு? மார்க்கெட்டில் சிறந்த நடிகர்ப்பா, அவர்களை வந்து அடிச்சிக்கவே முடியாது. 20-25 வருஷமாக கோல் வச்சுன்னு ஒரு காமெடி நடிகர் தான். அவருக்கு இணை அவர் தான். நம்ம அவரை வந்து நடிப்பு கலைத்துறையிலேருந்து அவர் வந்து எந்த குறையும் சொல்லலை. மேடை ஏறினார் அப்படின்னா மேடைக்கு ஏற்ற மாதிரி நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்துறதுல கில்லாடி, அதை செய்ய வைக்கிறதுல திமுக கில்லாடி. அதான் இப்போ செய்யுது. இப்போ பவன் கல்யாணுக்கு வரேன். பாஜகவும் திமுகவும் ஒன்று அப்படின்றதுல இந்த விஷயத்துல பாஜகவையும் எடுத்துக்கிறேன். சினிமா நடிகர்கள் பிரபலங்களை வேட்பாளர்களாக போடுறது, சினிமா நடிகர்கள் பிரபலங்களை மேடையில் ஏற்றி பேச வைக்கிறது, பிரச்சார வாகனங்களில் கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுக்கு செலவு பண்ணி இதை வந்து மக்கள் மத்தியில் ஒரு பிரபலத்தை வந்து பயன்படுத்துறது
யாரை சொல்றீங்க? பாஜகவா டிஎம்?
பாஜகவும் பண்ணும், dmk வும் அதை பண்ணும், பாஜகவும் அதை தான் பண்ணும், இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி dmk வும் அதை பண்றாங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ சினிமா பிரபலங்கள் பிரபலத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கு வந்து திமுகவும் நல்ல உதாரணம், பாஜகவும் நல்ல உதாரணம். pawan kalyan அவர்கள் இந்த கூட்டணியில் இப்போ இருக்கக்கூடிய பாஜக கூட்டணிக்கு முன்னாடி எப்படி பேசினார் தெரியும்ல? இப்போதான் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு காவியெல்லாம் உடுத்திக்கிட்டு வேற மாதிரி பேசுகிறாப்புல. முன்னாடி வேற மாதிரி பேசினார்.
ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருப்பார்.
ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பார், எல்லாருக்கும் எல்லாரும் சமம்னுவார், மதவாதத்தை எதிர்த்து பேசுவார். இப்போ அதை பேச மாட்டார். ஏன்னா இப்போ இருக்கிற கூட்டணி அப்படி. இப்போ இருக்கிற மேடையில் எதுக்கு தேவையோ எதை பேசணுமோ அதை தான் பேசுவார். அந்த மாதிரி தான் இன்னைக்கு பேசியிருக்காரு. அவர் vijay ஒன்றும் குறிப்பிட்டு சொல்லலை, பொதுவாக சொல்கிறாரு. தமிழ்நாடு இந்தியை எதிர்க்கிறதுக்கு அவர் ஒரு லிஸ்ட்டு போடுறாப்புல. நானும் அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறாரு, நீங்கள் வந்து தமிழில் படம் எடுக்கிறீங்க, ஏன் டப் பண்ணி ஹிந்தியில் விடுறீங்க, தமிழில் மட்டுமே வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னா, ஒரு சினிமா துறைன்றது இன்னைக்கு குளோபல் லெவலில் எல்லாம் எப்படி நடக்குது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு படத்தை நம்ம மொழியில் பார்க்கறதுக்கு விருப்பப்படுறாங்க, அந்த அந்த மொழி சார்ந்தவங்க அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க, ஒரு பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க, ஒரு காப்பி ரைட்ஸ் மாதிரின்னு வச்சுங்களேன். இது தெரியாமலேயே pawan kalyan அவர்கள் இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆனார். அவரை வச்சுலாம் பேசி நீங்கள் vijay அவர்களை இங்கே வந்து டம்மி பண்ணலாம்னு நினச்சது பாஜக அப்படின்னா முட்டாள்தனம்.
இல்லை, இப்போ பவன் சொல்றது என்னன்னா, நீங்க இருமொழி கொள்கை தான் வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க, மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க.
சரி சரி,
அப்போ உங்களுடைய திரைப்படத்தை அந்த இரண்டு மொழிகள்லேயே வச்சு பண்ண வேண்டியதானே, எதுக்கு மல்டி லாங்குவேஜில் ரிலீஸ் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க.
திரைப்படமும் கல்வியும் ஒன்றா?
திரைப்படம் அத்தியாவசியமா, கல்வி அத்தியாவசியமா?
கல்வி.
கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அரசு ஒரு கொள்கை முடிவு எடுக்குது, ஒரு அரசியல் கட்சியாக ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒரு விஷயம் இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் நீங்கள் எந்த லாங்குவேஜில் எங்கே வேணாலும் போட்டுக்கங்க, அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கல்வியோட வந்து ஒப்பிடாதீங்க. அந்த ஒப்பீடே தவறு. தமிழில் என் பசங்க படிக்கணுமா இல்லை ஹிந்தி இங்கே போட்டு என் தமிழை நான் அழிக்கணுமா அப்படின்றது இந்த மாநில கட்சிகளும் இந்த மாநில உணர்வு உள்ளவர்களும் மொழி உணர்வு உள்ளவர்களும் முடிவு பண்ணிக்குவோம். நீங்கள் அங்கேருந்து வந்து இங்கே பாடம் எடுக்காதீங்க. இதே விஷயம்தான் ஆந்திராவில். நீங்கள் தெலுங்கானா ஆந்திரான்னு 2 ஸ்டேட்டாக பிரிஞ்சிச்சு. இப்போ தெலுங்குக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னும் பொழுது நீங்கள் பேசுவீங்க. எப்போ பேசுவீங்கன்னா இந்த பாதிப்பை நீங்கள் உணரும் போது பேசுவீங்க. இன்றைக்கி நீங்கள் உணரல. தமிழ்நாடு எப்பவுமே ஃபோர்காஸ்ட்டாக யோசிக்குங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் என்ன வரப்போகுதுன்றதை யோசிச்சு நம்ம இன்னைக்கு செயல்படுறோம். எல்லா மாநிலங்களுக்கும் 20 வருஷத்துக்கு நம்ம அப்ரண்ட்டாக இருக்கும் ஊழல்லையும். அந்த மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து பேசுவோம். ஆனால் இந்த மொழி பிரச்சனை அப்படின்றதுல வந்து pawan kalyan வந்து நம்மளுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இங்கே இல்லை.
ஓகே. ஏன்னா vijay அவர்களும் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அது ரிலேட்டபிளாக கூட அவர் பேசியிருக்கலாம் இல்லையா?
இல்லை, நீங்கள் நம்ம மொழியை காப்பாற்றணும், நம்ம மொழியை வந்து இங்கே கலாச்சாரத்தோடு ஒன்றிய ஒரு விஷயம், அதுக்கு பிரச்சனை வரும்னும் போது மாநில சுய உரிமை உள்ளவங்க, நம்ம மொழி பற்று உள்ளவங்க யாராக இருந்தாலும் எதிர்த்து தான் நிற்பாங்க. நாங்களும் எதிர்த்து நிற்கிறோம், தமிழக வெற்றி கழகமும் எடுத்து நிற்கிது.
ஓகே. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருந்தாலும் வந்து பட்ஜெட் ரிலேட்டபிளான விஷயங்களுக்கு வந்து அதாவது வந்து விளம்பர மாடல் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து vijay அவர்கள் நேற்று வந்து அஃபிஷியலாகவே அவருடைய அறிக்கை மூலியமாக இந்த அறிவிப்பு இந்த திட்டங்களுக்கு ரிலேட்டபிளாக அவருடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார். ஸோ இந்த பட்ஜெட் ஓவராலாக பார்க்கும்போது வந்து ராமேஸ்வரம் இந்த மாதிரியான இடங்கள்ல ஏர்போர்ட் அமைப்போம் அப்படின்ட்டு வந்து கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல வெல்ஃபேர் திட்டங்கள் வந்து இருக்குது. அன்பு சோலை திட்டம் முதியோர்களுக்கு பகல் நேரத்தில் வந்து பராமரிப்போம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான கணினி இல்லைன்னா டேப், லேப்டாப் இல்லைன்னா டேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே வாங்கிக்கலாம். அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ vijay அவர்கள் இதில் எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது?
இதில் அவர் தெளிவாக அந்த அறிக்கை 2 பக்கம் அறிக்கை கொடுத்துருந்தாரு. அதில் மொதல் பேராகிராஃப் கொடுத்துருந்தாரு, சில திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம், அந்த திட்டங்கள்லாம் செயல் வடிவம் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறார். ஏன்னா இவங்க கொடுத்த செயல் திட்டங்கள் பலவும் செயல்படுத்துறதுக்கு ஒரு வரையறை கொடுக்கணும் இல்லையா?
என்ன மாதிரி?
அந்த வரைமுறை ரெடி பண்ணுறதுக்கே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
அதான் ஒரு வருஷம் இருக்கே,
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வர்றவங்க செய்வாங்களா? இவங்க இன்னைக்கு இருக்கிற நிதி நிலையை கண்ணில் அதாவது ஒரு கணக்கிட்டு அதை வந்து செயல்படுத்துவாங்கன்னா பரவாயில்லை. இன்றைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதையுமே அவங்க சொல்லலை. இன்றைக்கு நான் வந்து சோறு திங்கிறதுக்கோ இல்லை நான் வரி கட்டுறதுக்கோ இல்லை நான் கரண்ட் பில் கட்டுறதுக்கோ இல்லை இங்கே நான் அரிசி பருப்பு வாங்குறதுக்கோ ஏதாவது நீங்கள் உபயோகமாக ஏதாவது பண்ணியிருப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அடுத்த 2 வருஷத்துக்கு பிளானை வந்து இன்னைக்கு பட்ஜெட்டில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா தேர்தலை மனசில் வச்சு சொல்கிறீங்க, வேற ஒன்றும் கிடையாது.
நாங்கள் முன்னோடியாக சிந்திக்கிறோன்னு அவங்க சொல்கிறாங்களே,
அதை ஏன் 2 வருஷமாக சிந்திக்கலன்னு கேட்குறோம்ல.
அது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி தானே பண்ண முடியும்.
இப்போ இது கடைசி நிதிநிலை அறிக்கை புதர், முழு நிதிநிலை அறிக்கை இந்த வருஷம் தான் கடைசி. அடுத்த வருஷம் இடைக்கால பட்ஜெட் தான் போடுவாங்க, நிதிநிலை அறிக்கை வராது. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் அறிவிக்கிறது தான் மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருக்கும். சரி, இந்த வருஷம் நீங்கள் இப்போ ஃபோர்காஸ்ட் பண்ணி பண்ணுறீங்கன்னா ஏன் 3 வருஷமாக பண்ணலன்ற அடுத்த கேள்வி வருதுல்ல. இதுதான் மொதல் விஷயம். இப்போ கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிடிபியில் நாங்கள் டாப்பில் இருக்கோன்றீங்க, மாநில வருமானத்தில் நாங்கள் டாப்பில் இருக்கோம், எஜுகேஷனில் டாப்பில் இருக்கோம், எல்லாத்துலையும் டாப்பில் இருக்கன்றீங்க. எனக்கு ஒரு விஷயம் என்ன புரியலன்னா, எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து பெஸ்ட்டாக இருக்கோம், சூப்பராக பண்ணுறோம், தொழில் வளர்ச்சியில் இருக்கோம், நிறைய வந்து உற்பத்தி பண்ணுறோம், நிறைய வந்து உற்பத்தியை பெருக்கிறோம், எங்களுக்கு வருமானம் அதிகமாக வருதுன்னு சொல்கிற இடத்துல வருமானம் பத்தலை, நாங்கள் வந்து கடன் அதிகமாக வாங்கணும்னு ஒரு இடத்துக்கு போகிறோம் தெரியுமா? அதுதான் எனக்கு இடிக்குது. இப்போ நீங்கள் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க பாஸ், இந்த மாதம் ஃபுல்லாக சூப்பராக வேலை செய்கிறீங்க, உங்களால் இந்த கம்பெனிக்கு சரியான லாபம் வருது அப்படின்றத ஒரு பேப்பரில் காட்டுறோம். ஆனால் மாதம் எண்டில் வந்து தம்பி நீ வாங்கின சம்பளத்தை வந்து இப்போ சம்பளம் வந்து உனக்கு கிடையாது, நீ மைனஸில் இருக்க, உனக்கு அடுத்த மாதம் தான் சம்பளம், அதுவும் வருதான்னு பார்க்கலாம்னு சொன்னாங்கன்னா உனக்கு எவ்வளோ கோவம் வரும்? அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எல்லா அறிவிப்பு திட்டங்களையும் அறிவிச்சிடுறீங்க, அதில் எவ்வளவு கொள்ளை அடிக்க முடியும்னா 50% வந்து வர்ற லாபத்தில் நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க. அரசுக்கு வர வேண்டிய வருமானம் 50% கொள்ளை போகுது. நீங்கள் உதாரணத்துக்கு டாஸ்மாக்கில் மட்டும் சொல்கிறேன். டாஸ்மாக்கில் நீங்கள் சொல்கிறாங்க 1000 கோடின்னு சொல்லி இடி சொல்லியிருக்கு. 2022 பிடிஆர் சொன்னது. பிடிஆர் என்ன சொன்னார்னா 50% மேலே இன்னும் வருமானம் வர வேண்டியது எங்கேயோ லீக் ஆகுதுன்னு. லீக் ஆகுது.
பிடிஆரை மிஸ் பண்றீங்களா?
பிடிஆர் இங்கே என்ன பண்ண முடியும்? அவர் சொன்னது தான் நான் சொல்கிறேன். அவர் நிதி அமைச்சராக இருக்கும்போது சொன்னார், அந்த லீக்கை அடைப்பாங்கன்னு பார்த்தா இவர் வாயை அடைச்சிட்டாங்க, இவரை தூக்கி வேற துறையில் போட்டாங்க. இன்னைக்கு அவரும் பேச முடியல. அவர் இருந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனைகள்லாம் மேபி சால்வ் ஆயிருக்குமா, இல்லைன்னா அவருக்கே பேக் ஃபயர் ஆயிருக்குமான்றது வேற. ஆனால் இன்னைக்கு பிரச்சனை ஒன்று, இடி உள்ளே வந்தோடனே அரசியல் காழ்ப்புன்றீங்க. நான் அப்படியே வரேன். இடி இப்போ வந்து நடவடிக்கை எடுக்குது அப்படின்னா இது அரசியல் காழ்ப்பு இல்லை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா தவறு நடந்திருக்கு, இந்த தவறை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்காம அப்படியே இழுத்துட்டு போனாங்கன்னா இது அரசியல் காழ்ப்பு தான். அரசியலுக்காக இவங்க ஒரு ரைடை நடத்தி இதுல மாநில அரசு மாட்டி இருக்கும்போது நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங்ஸ்ல இது போகும், அப்படி போகும். இப்போ vijay அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தார், 2 பக்க அறிக்கை. அதுல வந்து மொதல் பேராகிராஃப் சொல்லியிருந்தாரு, சில திட்டங்கள் அதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது செயல் வடிவம் வருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் அங்கே வச்சிருந்தாரு. ஏன்னா இவங்க இது கடைசி முழு பட்ஜெட்டு, அடுத்த வருஷம் இவங்க இடைக்கால பட்ஜெட் தான் போட முடியும், அடுத்த வருஷம் பண்ண முடியாது. அதெல்லாம் செயல் வடிவம் வருமா அப்படின்றது ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா வெற்று அறிக்கைன்னு அவர் சொல்றதுக்கு முக்கிய காரணம் இவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் அப்படிதான் இருந்தது. போன வருஷம் சொன்னதெல்லாமும் நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அதுவுமே வந்து கேள்விக்குறி. இப்போ அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு, போனஸ் கொடுக்கறதுக்கு, பெண்டிங் வச்சிருக்கக்கூடிய அவங்கள இந்த அலோவன்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கே உங்ககிட்ட நிதி இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் இந்த அரசு வந்து நல்லா ஜிடிபியில் வளர்ந்துருச்சுன்றீங்க, இப்போ நம்மளுடைய மாநில உற்பத்தி திறன் வந்து வளர்ந்துருக்குன்றீங்க, எல்லாத்துலேயுமே நாங்கள் டாப்பு போகிறோன்றீங்க. ஆனால் வந்து எங்களுக்கு வர்ற வருமானம் பத்தலை, நான் டாப்பில் இருக்கும் போதும் நான் கடன் வாங்க வேண்டி இருக்குன்னு சொல்லி வாங்குறீங்க. எங்கே தான் போகுது அப்போ அந்த வருமானம்?
இவ்வளோ ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதில் மினிஸ்டர் MRK Panneerselvam அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேளாண் துறை சார்ந்த பல துறைகளை ஒன்றாக இணைத்து அவியல் போல ஒரு பட்ஜெட்டை அறிவித்துள்ளனர். விவசாயிகள் ஏமாற்றுவதில் திமுகவினர் வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மினிஸ்டர் அவர்கள் சொன்னது என்னன்னா, அவியல் போல எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டிஷ்ஷை வந்து உங்ககிட்ட பண்ணி வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
எப்படி இந்த பச்சை துண்டு போட்டு ட்ராமா குரூப் உள்ளே போனாங்களே அப்படி தானே இன்னைக்கு?
ஓகே,
எப்படி இந்த வேளாண் பட்ஜெட்டுக்கு மட்டும் ஏன் தனியாக வச்சாங்க?
இத்தனை வாட்டி தனியாக வச்சாங்களா? இன்னைக்கு ஏன்னா அந்த ட்ராமா பண்ணி அந்த ஓட் பேங்கை கவர் பண்ணணும். நீங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினீங்க முதல்ல? டன்னுக்கு கரும்பு எவ்வளோ ஏற்றினா நீங்கள் எவ்வளோ ஏற்றிட்டீங்களா? அரிசிக்கு ஆதார விலை கொடுக்குற நீங்கள் கொடுத்துட்டீங்களா?
இப்ப மகசூல்லாம் அறிவிச்சிருக்காங்களே,
எங்க அறிவிப்பு தான், வெறும் வெற்று அறிவிப்பு தான். அதான் சொன்னார், வெற்று அறிவிப்பு தான் அது. அது வந்து நீங்கள் நடைமுறைக்கு வர்றது வந்து சாத்தியமே கிடையாது. இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. நாங்கள் சொல்கிறதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்லுவோம்லாம் கதை சொல்லுவாங்க. இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று.
உழவர் சந்தையெல்லாம் மேம்படுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. 8 கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க.
எங்கே மேம்படுத்த போறீங்க? எப்படி இந்த அரிசி குடோன்லாம் வந்து மழையில் நனைஞ்சி எல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கே அந்த மாதிரியா? தார்ப்பாய் வாங்கி போடுறீங்களே பிரதர், 5 லட்ச ரூபாய்க்கு தார்ப்பாய் வாங்கி போடுறீங்களே, ஒரு குடோன் வந்து உங்களால் அமைக்க முடியாதா? டாஸ்மாக்கு எல்லா விஷயங்களும் வசதிகளும் செஞ்சு கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் ஆன்லைனில் கொண்டு வந்துட்டீங்க, சூப்பர், அதெல்லாம் நாங்கள் பாராட்டுறோம். இந்த அரிசி கொள்முதல் நிலையங்கள், நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்யும் போது அந்த நெல்லுங்கள்லாம் வந்து விளைஞ்சி நின்று அந்த விவசாயிங்க நாங்கள் கஷ்டப்பட்டு ரத்தம் செஞ்சு அறுவடை செஞ்சு அனுப்பி வைக்கிறோம், அது மக்களுடைய வயிற்றுக்கு போகாமல் இப்படி வீணாக போகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை பராமரிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து துப்பு இல்லை. நீங்கள் வந்து உழவர் சந்தையை மேம்படுத்த போகிறோம். உழவர் சந்தையை எவ்வளோ மேம்படுத்த போறீங்க? இப்போ இந்த பட்ஜெட்டுக்கே எடுத்துங்க பாஸ், இந்த பட்ஜெட்டுக்கு 1000 இடத்துல ஸ்க்ரீன் போட்டு எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணுறீங்க. யார் பார்க்குறா உட்காந்து ஸ்க்ரீன் போட்டு? ஒர்க்கிங் டேஸில் எல்லாருக்கிட்டையும் கையில் மொபைல் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, எல்லாரும் வீட்டில் உட்காந்து டிவியில் பார்க்குறாங்க பட்ஜெட்டை. நைட்டு செய்தியில் வந்துட போகுது, இல்லைன்னா மறுநாள் காலையில் பேப்பரில் வந்துட போகுது. இதுக்கு எதுக்கு 1000 இடத்துல ஸ்க்ரீன் போட்டு விளம்பரம் பண்ணுறீங்க?
செய்தி எல்லாருக்கும் போகணும்.
கான்ட்ராக்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸ்க்ரீன் போடுறத கான்ட்ராக்ட். இவங்க ஆளுங்க யாரோ பிளான் பண்ணிட்டாங்க, பிளான் பண்ணி திரும்ப முதல்வர்கிட்ட கையெடுத்து வாங்கிட்டாங்க. அவரும் எதை என்ன இதுன்னு படிச்சு பார்க்க மாட்டார், இதுக்கு ஏன் இதுக்கு தேவைன்றதை கேள்வியும் கேட்க மாட்டார். இதுவே கலைஞராக இருந்ததுன்னா காது மேலே அடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் 1000 ஸ்க்ரீன் போடுறது சாதாரண விஷயம் இல்லை. எல்இடி ஸ்க்ரீன் போட்டு பந்தல் போட்டு அந்த சேரெல்லாம் காற்று வாங்கிக்கிட்டு இருக்கு. ஒருத்தரும் அங்கே ஆள் கிடையாது. திமுக மீட்டிங்கே வந்து காசு கொடுக்கலன்னு சேரை தூக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த மீட்டிங்ல யார் யார் எதாவது தூக்கிட்டு போறான்னு தெரியல. இதெல்லாம் அரசுக்கு இழப்பு. அப்போ இது விளம்பர மாடல் இல்லாமல் என்ன மாடல்? வேளாண் பட்ஜெட் படிக்க வரும்போது மட்டும் துண்டு போட்டு வந்துருவீங்க. இவ்வளோ சொல்றாங்கல்ல, பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்காது அப்படின்னு ஏதாவது திருப்பி வருமா பாருங்க. இன்னைக்கு வராது, சொல்லவே மாட்டாங்க.
ஓகே
ஏன்னா அங்கே வந்து இவங்க கான்ட்ராக்ட் போட்டாச்சு, இவங்க கமிஷனை வாங்கியாச்சு. அந்த கமிஷனுக்கு இன்னைக்கு வந்து அரசு நடத்தணும். இவங்க வாங்குற கமிஷனுக்கு அரசு நடத்துறாங்களே தவிர மக்கள் கட்டுற வரி பணத்துக்கு இவங்க அரசு நடத்துறதே கிடையாது.
ஓகே.
நான் கேட்குறேன், இன்னைக்கு வந்து வரி கட்டுற ஒவ்வொருத்தனும் அவன் உழைப்பை போட்டு வேர்வையை சிந்தி ரத்தத்தை சிந்தி அரிசி வாங்குறான், பருப்பு வாங்குறான், எண்ணெய் வாங்குறான், எல்லாத்துலேயும் வரி கட்டுறோம். நீங்கள் நியாயமாக ஒரு துறையில் நடத்தக்கூடிய ஒரு அரசு நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம், போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு துறை, விவசாயத்துறையாக இருக்கட்டும், ஏதோ இருக்கட்டும், லாபகரமாக எதை நடத்துறீங்க நீங்கள்? நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே எல்லா அரசு துறையும் லாபகரமாக கொண்டு போய் நீட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுனீங்கல்ல, எந்த துறை இன்னைக்கு லாபகரமாக நடக்குது? அதை ஏன் நடத்த மாட்டீங்க? லாபகரம் வருது, அந்த வரக்கூடிய விஷயங்களை இவங்க டெண்டர் மூலமா இவங்களுடைய பினாமிக்களை டெண்டர்களுக்கு கான்ட்ராக்ட் எடுக்க வச்சு அதுல வந்து ஊழல் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஊழல். இன்னைக்கு அறப்போர் இயக்கம் இதே விவசாய பிரச்சனைக்கு சொல்றேன், நெல் கொள்முதல், இந்த வண்டிங்க டிரான்ஸ்போர்ட் இருக்கு தெரியுங்களா? நெல் கொள்முதல்லேருந்து குடோனுக்கு போகிறது, குடோன்ல இருந்து ரேஷன் கடைங்களுக்கு வர்றது. இந்த லாரி கான்ட்ராக்டுக்கு மட்டும் 200% அதிகம் வச்சு டெண்டர் கொடுத்துருக்கான் இந்த 5 வருஷத்துல. இதே கான்ட்ராக்டர்ஸ் தான் இதுக்கு முன்னாடி ஓட்டிட்டாங்க 230 ரூபாய்க்கு. ஒரு கிலோமீட்டருக்கு 230 ரூபாய்க்கு ஓட்டுறவனுக்கு 550 ரூபாய்க்கு நீ கொடுத்துருக்கீங்க. யாரு? பினாமி. டெண்டர்ல தெளிவாக சொல்லியிருக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுக்கக்கூடாதுன்னு. இதுக்கு முன்னாடி ஓட்டினவங்க கிட்ட சப்கான்ட்ராக்டாக கொடுத்து புதுசாக ஒருத்தன் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு துறையில மட்டும் ஒரு மாசத்துக்கு 80 கோடி ரூபா லாஸ் ஆகுது. நீங்க ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது? இந்த பணம்லாம் யார் பணம்? எங்களோட பணம் தானே. இப்படி எங்களோட வரி பணத்தை கொழுத்து கொள்ளையடிச்சு திங்கிறீங்களே, நீங்க அதை திங்கிறது அது சோறு கிடையாது, அது வந்து வேற. என் வாயால் நான் சொல்ல மாட்டேன், அது வேற.
ஓகே.
இன்னும் குடிமக்கள் நீங்க சொல்றீங்களா மது பிரியர்கள், இந்த மது பிரியர்களுக்கு இவங்க எவ்வளவு துரோகம் பண்றாங்க தெரியுமா? கடையில கொடுக்குற சரக்கு தரம் இருக்கா? உணவு பாதுகாப்பு துறைன்னு ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கு. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் போயிட்டு இது என்ன நாய்க்கறியா, இது என்ன குரங்கு கறியா, இது என்ன கெட்டு போயிருக்கு, இது சிக்கனா மட்டனா, இதெல்லாம் ஆய்வு பண்றாங்க. வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அதை ஏன் வந்து டாஸ்மாக் அவுட்லெட்ல போயிட்டு இருக்கிற பாட்டிலாம் எடுத்து செக் பண்ணக்கூடாது? அரசு நிர்ணயித்த அந்த தரத்துல இருக்கணும், உடலுக்கு கெடுதியான எந்த ஒரு விஷயமும் இருக்கக்கூடாதுன்னு எப்போவாது நடத்திருக்கானா? இன்னைக்கு குடிக்கிறவன் ஃபுல்லாக சைடிஷ் வாங்கி குடிக்கிறது கிடையாது. ஸ்டாலின் போட்டோ அந்த பக்கம் வச்சுட்டு திட்டிக்கிட்டே குடிக்கிறானா. இதெல்லாம் ஒரு சரக்காடா? இதுக்கு நான் 150 ரூபா 180 ரூபா கொடுத்து வாங்கி குடிக்கணுமா? இதுக்கு நான் இவ்வளோ கட்டணுமா அப்படின்னு சொல்லி அந்த சரக்குலேயே 40,000 கோடிக்கு மேலே வருமானம் வர வேண்டியிருக்கு. லீக் ஆகுதுன்னு பிடிஆர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருப்பா. 2022 பட்ஜெட்ல சொல்லிட்டாரு. இதனால லீக் அடிக்காம அவர் வாயை அடைச்சிட்டீங்க.
ஓகே.
அந்த 40,000 கோடி வருமானம் அரசுக்கு வந்திருந்தா இன்னைக்கு 40,000 கோடி நீங்க வந்து கடன் வாங்க வேண்டிய தேவையில்லை. 9 லட்சம் கோடி கொண்டு போயிட்டீங்க, அடுத்த வருஷம் 10 லட்சம் கோடி ஆயிடும். இதெல்லாம் எங்க வந்து விடியும்? 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் அரிசி வாங்கினேன், என்ன விலை, இன்னைக்கு என்ன விலை? எண்ணெயோட விலை இன்னைக்கு என்ன, 4 வருஷத்துக்கு முன்னாடி என்ன? பருப்பு, இதெல்லாம் அத்தியாவசியம். பால் விலை குறைப்பா நீங்களே, பால் விலை என்ன விற்கிது? இதெல்லாம் அத்தியாவசியம். ஒரு குடும்பத்தை நடத்துறதும் ஒரு அரசை நடத்துறதும் ஒன்று தான் பிரதர். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருக்காங்கன்னா அந்த குடும்ப தலைவன்றவன் அந்த குடும்பத்துக்கு என்ன தேவைன்றதை பார்த்து செய்யணும். 4 பேர் சம்பாதிக்கிறான்னா அந்த 4 பேர் சம்பாத்தியத்தை அந்த 10 பேருக்கு எப்படி பிரித்து கொடுக்கணும், படிக்கிறவனுக்கு எப்படி படிப்பை கொடுக்கணும், வேலைக்கு போகிறவனுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும், பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும், இது எல்லாத்தையும் நிதிநிலை ஆராய்ஞ்சி இங்கே வந்து சரியாக குடும்பத்தை நடத்துகிறவங்க தான். அதே உதாரணம் தான் அரசுக்கு பொருந்தும். இந்த அரசு எப்படி பண்ணுதுன்னா, குடும்பத்துக்கு வாங்குற மளிகை சாமான் பொருளில் கமிஷனு, பாலில் கமிஷனு, பால் வாங்குறவங்க கிட்ட 1 லிட்டர் நீ கொடு, உனக்கு விலை 30 ரூபா நான் சொல்லி 30 ரூபா பில்லை போட்டுறேன், நான் அந்த பக்கம் ரொம்ப பால்கோவா கொடு அப்படின்னு சொல்லி பேசினா உங்க குடும்பத்தில் அந்த குடும்பம் உருப்படுமா?
ஓகே.
இன்னைக்கு அப்படிதான் இருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. இப்படிதான் பிரதர் நடந்துகிட்டு இருக்கு. இது என் குடும்பம், இதை நான் மேலே கொண்டு வரணும், இந்த குடும்பத்தை வந்து நான் மெருகேற்றணும், இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நான் வந்து வாழ்க்கை தரத்தில் உயர்த்தணும், கல்வியில் உயர்த்தணும், பொருளாதாரத்தில் உயர்த்தணும்னு நினைச்சா இந்த ஊழல்லாம் பண்ண மாட்டாங்க.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க குடும்பத்தை வளர்க்கறதுக்கு மட்டும் தான் பாக்குறாங்க. இவ்வளவும் கொள்ளையடிச்சு எங்க கொண்டு போறாங்கன்னு தெரியல. இப்போ இந்த மது பிரியர்கள் விஷயத்துலையும் அவங்கள வந்து கோட்டை விட்டீங்க. நான் குடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. வரக்கூடிய வருமானம் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய வருமானத்தை இவங்க இழந்துகிட்டு இருக்காங்க. அது வந்து கள்ளப்பணமா பிளாக் மணியா இங்க எங்கேயோ போய் சொருகிட்டு இருக்கு. இதெல்லாம் தேர்தல் சமயத்துல 100 200 இந்த மக்களுக்கு பிச்சையா போட்டு இந்த மக்களை வந்து கொத்தடிமையா வச்சிருக்கிறது தான் இந்த அரசு வந்து செயல்படுது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.